Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
ஒரு இந்தியாவே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படமாக இருந்தது coolie சார். பேன் இண்டியா அளவுக்கு எல்லா ப்ரொமோஷன்லாம் நடந்துச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து இன்ன வரைக்கும் பயங்கரமான ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க. உங்களுடைய பார்வையில் coolie எப்படி இருந்துச்சு சார்?
அதாவது coolie படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு முன்னால் வந்து இந்த நெகட்டிவ் விமர்சனம் குறித்து நம்ம பேசணும். என்னென்னா, சமீப காலமாகவே மக்களிடம், முக்கியமாக அந்த சோஷியல் மீடியாவை ஹேண்டில் பண்ணுறவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மனநிலை அப்படியே பரவிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. என்னென்னா, ஒரு பெரிய படம், மக்களால் எதிர்பார்க்கப்படுகிற படங்களை அந்த முதல் காட்சி முடிவதற்கு முன்பே வந்து அடித்து துவைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கு.
முதல் காட்சி கூட முடியல சார், இன்டர்வல் பிளாக்லேயே போட ஆரம்பிச்சு.
அதான் அதான் சொல்ல, முதல் காட்சி முடிவதற்கு முன்பே அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குரூர திருப்தி அடைஞ்சு அதில் அதை வந்து அதில் வந்து அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, இந்தியன் டூன்னு ஒரு படம், ஒரு பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம், அந்த படத்தை இதே மாதிரி காலி பண்ணாங்க. கேம் சேஞ்சர் இதே மாதிரி நடந்தது, தக் லைஃப் இதே மாதிரி நடந்தது, லியோவுக்கும் இது நடந்தது. அதையும் தாண்டி அந்த படம் அறநூறு கோடி கலெக்ட் பண்ணதுங்கிறது வேற விஷயம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா coolie படத்துக்கு நடக்குது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் போய் படத்தை பாருங்கள், படம் நல்லா இல்லை அப்படின்னா வெளியில் வந்து அதை பயங்கரமாக நீங்கள் ரோஸ்ட் பண்ணுங்கள். அந்த உரிமை வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்குது.
ஏன்னா காசு கொடுத்து பார்க்குறோம். ம்
ஆமாம், ஏன்னா இப்போ நான் பார்த்தேன், நான் நூற்றி இருபது ரூபா கொடுத்தேன், நூற்றம்பது ரூபா கொடுத்தேன், என்னை அது திருப்தி படுத்தலை, அதனால் என்னுடைய விமர்சனத்தை முன் வைக்கிறேன். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னே என்னன்னா, நம்ம நாலு சவத்துக்குள்ளே புலம்புவோம், நம்ம நண்பர்கள்ட்ட புலம்புவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பொது வெளியில் புலம்புறோம். புலம்பலுங்கிறது ஒன்று தான், இதுதான் மாறி இருக்கு.
வடிவங்கள் மாறிடுச்சு.
ஸோ அதுக்கு வந்து உரிமை இருக்குது. ஆனால் ஒரு படம் முடிவதற்கு முன்பே அந்த படம் குறித்து ஒரு நெகட்டிவான செய்தியை வந்து பரப்புகிறாங்க அப்படின்னா என்ன காரணமாக இருக்க முடியும்? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ rajini படம் அப்படின்னா அவருக்கு எதிரி யாருன்னா vijay. விஜயினுடைய ரசிகர்கள் ஒரு பக்கம் இந்த நெகட்டிவான கருத்தை பரப்புகிறாங்கங்கிறது உண்மையாக இருக்கும் பட்சம், இன்னொரு பக்கம் இந்த பஞ்சாயத்தில் வராத சாதாரண ஆட்களுமே இதை பண்ணுறாங்க. அவனுக்கு என்ன, நான் நான் வந்து கொஞ்சம் யோசிக்கும் போது ஒரு உளவியல் காரணமாக என்ன தோணுது அப்படின்னா, இந்த படத்தை நான் அடித்து காலி பண்ணிட்டேன் பத்தியா, ஏன்னா இந்த படத்தையே என்னால் அடித்து காலி பண்ண முடியும் அப்படின்னு ஒவ்வொருத்தனுக்கும் அந்த மாதிரி தோணுதுன்னு நினைக்கிறேன். அதனால இவங்க வந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் கடந்து அந்த படம் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா அந்த கண்டென்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி coolie யில் வந்து அப்படி இல்லை. அதுவும் இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய வசதியாகி அவங்க வந்து கண்ணா பின்னான்னு விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சார், இப்போ நிறைய படங்கள் புதுசாக ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படங்க நெகட்டிவ் ரிவ்யூஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. நம்மளும் நிறைய படங்கள் பற்றி பேசியிருக்கோம். பட் coolie யில் வந்து நான் வித்தியாசமாக பார்க்குறது என்ன அப்படின்னா, vijay ஃபேன்ஸ் வந்து இது லியோ அளவுக்கு மோசம், லியோ அளவோட லியோவோட மோசமாக தான் இருக்குது அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து இது அந்த அளவுக்குலாம் இல்லைங்க, இது வந்து வேட்டையின் லெவலுக்கு இருக்குது, அண்ணாத்த மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து vijay ஃபேன்ஸும் rajini ஃபேன்ஸும் அதை வந்து காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்க. இதே விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது
vijay ரசிகர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, விஜயால் வளர்த்து விடப்பட்டவர் தான் lokesh kanagaraj. lokesh கனகராஜுக்காக அந்த coolie படத்தை வந்து பாராட்டியும் பேசிடக்கூடாது. ஏன்னா coolie படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா
லியோ ஃப்ளாப்னு ஒத்துக்கணும்.
ஆமாம், அப்போ rajini வந்து விஜயை விட பெரிய ஆள் ஆயிடுவார். புரியுதா இல்லையா? ஏற்கனவே காக்கா கழுகு கதையில் விஜய்க்கு எதிரான ஆளாக வந்து ரஜினியை வந்து அவங்க நிறுத்தி வச்சுருக்காங்க.
ஆமாம்,
அப்போ நம்ம எதிரி ஜெயிச்சிடக்கூடாது. அதே நேரம் ரஜினியை வந்து நம்ம காலி பண்ணணுன்ட்டு coolie யை வந்து ரொம்ப அடித்தோம்னா lokesh கனகராஜுடைய எதிர்காலமும் பாதிக்கப்படும். அப்போ இவரும் பாதிக்கக்கூடாது, ரஜினிக்கும் பாதிப்பு வரணும். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த லியோவையும் அதுக்குள்ளார சேர்த்து என்ன அந்த அளவுக்கு இல்லை, லியோவை சூப்பராக கொடுத்தவர், இந்த படம் வந்து சுமார், இதுக்கு காரணமே rajini தான் அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டோடு இந்த படத்தை தாக்குற வேலையில் அவங்க இருக்காங்க.
அணுகிட்டாங்க.
rajini ரசிகர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு சின்ன ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு.
ஏமாற்றம் தான்,
அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். என்ன காரணம்னா இந்த படத்துலேயே ஒரு பதினாறு நிமிஷம் கழிச்சு தான் ரஜினியுடைய கேரக்டர் என்ட்ரி. அப்புறம் உங்களுக்கு தெரியும், rajini ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கருத்தியல் ரீதியாக படம் பார்க்குறவங்க, இந்த படம் வந்து சமூகத்துக்கு என்ன அதெல்லாம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது.
லாஜிக்காக யோசிக்க மாட்டாங்க.
rajini நிகழ்த்துக்கிற மேஜிக் தான் அவங்களுக்கு. அப்போ பதினாறு நிமிஷம் கழித்து வர்றாருங்கிறதே ஏமாற்றம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினியை வந்து ஓவர்டேக் பண்ணிவிட்டு அந்த சௌபின் சாகிருடைய கேரக்டரு பெரிய அளவில் படத்தில் இருக்கும். நீங்கள் ரொம்ப டீப்பாக பார்த்தா படத்தோட ஹீரோவே சௌபின் தான். அந்த அளவுக்கு அவருடைய கேரக்டருக்கு பெரிய வெயிட்டேஜ் இருக்கும். ஸோ இதுவும் ஒரு பக்கம் rajini ரசிகர்கள் வந்து கடுப்பாக்கி இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து தான் இப்படி ஒரு செய்திகள் வந்துட்டு இருக்கு.
இப்போ பொதுவாக rajini ரசிகர்கள்ட்ட அல்லது சினிமாவில் அவர்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா ரஜினியே வந்து ஒரு மேஜிக் ஸ்டார் தான். ஸோ ஓரளவுக்கு கதை இருந்துச்சு அப்படின்னா அதை rajini வந்து எலிவேட் பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எந்த இடத்துல lokesh வந்து இந்த coolie யில் மிஸ் பண்ணியிருக்காரு சார் அந்த மொமெண்டம்?
இல்லை, என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லணும் அப்படின்னா அந்த படத்தினுடைய பேஸ் வந்து அந்த கதை அந்த அதுவே வந்து ரொம்ப வீக்கானதுன்னு நான் நினைக்கிறேன். அது சரியாக இருந்திருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த விமர்சனங்கள்லாம் அடித்து காலி பண்ணியிருக்கலாம். உதாரணம் என்னன்னா, ஒரு பிணம் எரிப்பதற்கு ஒரு நாற்காலியை கண்டுபிடிக்கிறார் சத்யராஜ். அதுதான் அந்த படத்தினுடைய அடிப்படையான விஷயம். அதை வச்சு தான் இவ்வளோ பெரிய விஷயங்கள், சத்யராஜுடைய உயிரிழப்புக்கு காரணம், சத்யராஜுடைய சாவுக்கு காரணமானவர்களை இவர் தேடி போகிறது, இது எல்லாமே நடக்கும். இப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு ஒரு ஊருக்கு ரெண்டு இடத்துல புணம் எரிக்கிற இடம் இருக்குது. சென்னை மாதிரி ம நகரத்தில் பார்த்தீங்கன்னா தடுக்கி விழுந்தாலே அது இருக்கும்போது இப்படி ஒரு மொபைல் பிணை எரிப்பு இயந்திரம் எதற்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். ஸோ அதை வந்து எதுக்கு ஒருத்தர் கண்டுபிடிக்கணும், அதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டாலே இது வந்து ஒரு வீக்கான பிளாட் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். பட் அதுதான் இந்த படத்துக்கு பெரிய பலவீனமாக நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வீக்கான விஷயத்தின் மேலே வந்து நீங்கள் கட்டமைச்ச அந்த திரைக்கதையும் கூட பலவீனமாக மாறிடுச்சு.
சார், இதில் முக்கியமாக நாகார்ஜுனாவை படத்தில் காட்டினது நிறைய பேர் வந்து அப்பா வந்ததுக்கு நாகார்ஜுனாவை நல்லா பார்த்துட்டு போனோம், வேற மாதிரி காமிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கதாபாத்திரம் உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு?
நாகார்ஜுனாவாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த மாதிரி கமெண்ட்டு வந்து ஒரு நியாயமான கமெண்ட்டாக எடுத்துக்கலாம். ஆஹா நாகார்ஜுனா சூப்பர், அந்த கிங்குன்னு அவருக்கு ஒரு அடைமொழி போடுறாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி இருந்தார் அப்படிலாம் நீங்கள் வந்து சிலாகிச்சு சொல்லிடலாம். ஆனால் அதை வெறும் கதாபாத்திரமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கதாபாத்திரமே பார்த்தீங்கன்னா சரியாக இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வில்லன் அவர். அப்போ அந்த வில்லனை வந்து ஹீரோ என்ன பண்ணுவார், தூக்கி போட்டு மிதிப்பார். என்ன எந்த அளவுக்கு அவரை வந்து துவைக்க முடியுமோ போட்டு துவைப்பார், கடைசியில் காலி பண்ணுவார். இதான் நடக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கதாபாத்திரத்தை நாகார்ஜுனா செய்ததால் ஒரு மென்மையான போக்கு வந்து ஹீரோ கிட்டேயே இருக்கும். இவர் வந்து ரொம்ப போட்டோம்னா அவருடைய இமேஜ் காலி ஆகிடுங்கிறதுனால ஒரு மாதிரியான ஒரு அப்ரோச் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கதையாக பார்க்கும்போது அது ஒரு பெரிய மைனஸாக தான் தோணும்.
இன்னொன்று, உபேந்திரா மாதிரியான ஒரு பெரிய ஒரு மாசான ஒருத்தரை கொண்டு வந்துட்டு அவர் ரொம்ப ஒரு பாடி கார்டு மாதிரி பின்னாடியே நிற்கிறாரு. இது எல்லாமே ரொம்ப அப்செட் பண்ணியிருக்குல்ல சார் நிறைய பேரை.
பேன் இண்டியான ஒரு கான்செப்ட் வந்த பிறகு ஏற்பட்ட கோளாறு இது. இது நீங்கள் வந்து வெறுமனே coolie படத்துக்கு மட்டும் நம்ம பார்க்க முடியாது.
ஜெயிலர்லேயும் அது நடந்துச்சு நடந்துச்சு.
ஜெயிலர்லேயும் அதான் நடந்தது, எல்லா படத்துங்கள்லேயும் அப்படி தான் நடக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு கதையை கதையாக யோசித்து ஒரு கதாபாத்திரமாக யோசித்து அதற்கான ஆக்டர்களை போடும்போது அது சரியாக இருக்கும். அங்கே வந்து நீங்கள் இன்னொரு ஹீரோவை தூக்கி போடும்போது இப்போ நீங்கள் அவருக்காக யோசிக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ இந்த படத்துலையே அமீர்கானை கொண்டு வந்திருக்காங்க. அமீர்கானை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் ஒரு அட்டர் வேஸ்ட்டு தான். என்னென்னா கதை வந்து நாகார்ஜுனாவோட முடிஞ்சிருது, அதுக்கப்புறம் இவரை கொண்டாந்து திருப்பி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகுதுன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அவர் யார் அப்படின்னா நாகார்ஜுனாவுக்கே பாஸ், புரியுதா இல்லையா? அப்போ நாகார்ஜுனா செஞ்ச அத்தனை அயோக்கியத்தனங்களுக்கும் அவரும் தானே காரணம். அப்போ இவர் கொன்னுட்டீங்க, அடுத்து யாரை கொல்லணும்? அவரை தானே கொல்லணும். ஆனால் ஆள் ஆளுக்கு ஒரு பீடியை பற்ற வச்சுக்கிட்டு போக விட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அதோட படம் முடியுது. அவர் இவர் எதுவுமே பண்ணவே இல்லை.
சார் ஒரு பார்ட் டூ வருமா என்னமோ?
இல்லை, அது வேற விஷயம். நம்ம பார்க்குற பார்ட் ஒன்றில் என்ன இருக்குங்கிறது தானே கேள்வி. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்யூஸ் நம்பர் டூவை கொன்னுட்டீங்க, அக்யூஸ் நம்பர் ஒன்று கூட உட்காந்து சேர்ந்து தம் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன காரணம்னா அது அமீர் கான் நடிச்சிருக்காரு. நீங்கள் அமீர் கான் இடத்துல வந்து வேறொரு நடிகரை பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேரக்டருக்கு ஒரு கரெக்டான ஃபினிஷிங் அவங்க கொடுத்துருப்பாங்க.
இதில் பாசிட்டிவான விஷயங்கள்லாம் என்ன சார் பார்க்குறீங்க? இந்த படத்தில் பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்னா அது என்ன உங்களுக்கு?
இல்லை, பொதுவாகவே இது வந்து ஒரு மசாலா படம். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு காலத்தில் அப்படி தமிழ் சினிமாங்கிறது சில லட்சங்களில் தயாரிக்கப்பட்டு ஒரு பத்து தியேட்டரில் பதினஞ்சு தியேட்டரில் ரிலீஸ் செய்யப்பட்டு ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது ஒரு ரீஜனல் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியாக இருந்த தமிழ் சினிமா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பான் இந்தியாங்கிறத தாண்டி ஒரு பான் வேர்ல்டு சினிமாவாக திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அது ஒரு பெரிய விஷயம். நாலு படம் அஞ்சு படம் இயக்கிய ஒரு இயக்குனரை நம்பி ஒரு முந்நூற்றம்பது கோடி நானூறு கோடியை இன்வெஸ்ட் பண்ணி படம் எடுக்கிறது, அந்த படம் ஒரு ஐநூறு கோடிக்கு மேலே பிஸ்னஸ் ஆகிறது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூலியுடைய ஒரு பாசிட்டிவான திங்காக பார்க்குறேன். அதே நேரம் ஒரு கண்டென்ட் வைஸ் பார்க்கும்போது இவ்வளவு பிஸ்னஸ் நடக்குது, இவ்வளவு ரூபா செலவு பண்ணி எடுக்கிறோம் அப்படிங்கும்போது இந்த கண்டென்ட்லேயும் இன்னும் இவங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதுதான்
இல்லை, ஏன் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க சார்? இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, அது என்ன ரீசன் சார்? அந்த அளவுக்கான வைலன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியலையே.
இல்லை, அதுதான் மேட்டர். ஆக பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட்டுங்கிறது வன்முறைக்கும் ஆபாசத்துக்கும் கொடுக்கறது தான். ஆனால் இந்த படத்தில் ஆபாசங்கிறது கிடையவே கிடையாது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. வன்முறையும் கூட நீங்கள் லியோவோட ஒப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப குறைவு தான்.
குறைவு தான்.
ஆனால் என்னன்னா இந்த படத்தின் கதைப்படி சத்யராஜ் வந்து ஒரு சேர் கண்டுபிடிக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து எரிச்சிட ஒரு நிமிஷத்தில் ஒரு செகண்டில் எரிச்சிட முடியும். அது அப்படி சாம்பல் ஆகிடும் அப்படின்னா அந்த டயலாக்ல வரும். அது சாம்பல் ஆகுதாங்கிறத பரிசோதித்து பார்ப்பாங்க. அப்போ அதே மாதிரி ஒரு பாடி சாம்பலாகி அதை எடுத்து இப்படியெல்லாம் பார்க்குற மாதிரியான காட்சிகள்லாம் வரும். அப்போ சேரில் ஒரு பாடியை வச்சு எரிக்கிற காட்சிங்கிறது உங்களுக்கு விஷுவலாக உங்களுக்கு காட்டணும். அது வெறுமனே டயலாக்ல சொன்னால் அது கன்வே ஆகாது. ஏன்னா அதுதான் அந்த படத்தினுடைய மெயின் பிளாட்டாக இருக்குது. ஸோ அதனால அதை தவிர்க்க முடியாமல் இவங்க காட்ட வேண்டியதாக இருக்குது. அந்த காரணத்தினால தான் ஏ கிடச்சிருக்கு. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா அதை பிளர் பண்ணி கூட இவங்க காட்டியிருக்கலாம். ஆனால் பிளர் பண்ணி காட்டினா இந்த மொத்த விஷயமே வந்து உங்களுக்கு கன்வே ஆகாமல் போயிடும்.
காட்டியிருக்கலாம்.
அதன் காரணமாக தான் ஏ கொடுத்துருக்காங்க.
இந்த படம் எவ்வளோ சார் வசூல் பண்ணியிருக்கு இன்ன வரைக்கும்? அது எந்த அளவுக்கு போகும் வசூல்?
அதாவது முதல் நாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபா உலக அளவில் கலெக்ட் பண்ணியிருக்கு. அதான் நமக்கு கிடைத்த தகவல். எனக்கு என்னென்னா நூற்றி நாற்பதுன்னு சொன்னாங்க. பட் அதிகாரப்பூர்வமாக நூற்றி ஐம்பத்தொன்னுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். தமிழ்நாட்டில் மட்டுமே இருபத்தி ஏழு கோடி ரூபா கலெக்ட் பண்ணதாக சொல்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் நாள் லியோ கலெக்ட் பண்ணதோட இது ஓரளவுக்கு பீட் பண்ணிடுச்சா சார்? இல்லை அது
லியோ கிட்ட இந்த படம் வரவே இல்லை. ஏன்னா லியோ பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு கோடி முப்பத்தோரு கோடி மாதிரி ஏதோ சொன்னாங்க. பட் இந்த படம் வந்து அந்த அளவுக்குலாம் வரலை. ஏன்னா வேட்டையன் இருபது கோடி, அதை விட ஒரு ஏழு கோடி ரூபா அதிகமாக இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு.
இறுதியாக ஒரு கேள்வி சார், இது என் மேலே எந்த தப்பும் வச்சுக்காதீங்க, ஜஸ்ட் இது ஒரு கொஸ்டினாக கேட்க சொன்னாங்க, கேட்டுறேன். ஒன் வேர்ட் ஆன்சர் பண்ணால் போதும். vijay rajini அந்த ரெண்டு பேருக்கான ஒரு உதாரணம் இருக்குல்ல சார். சூப்பர் ஸ்டார் rajini அவர்கள், விஜயும் இப்போ சூப்பர் ஸ்டாராக இருக்கார். பிஸ்னஸில் யார் சார் சூப்பர் ஸ்டார்?
பிஸ்னஸில் vijay தான் சூப்பர் ஸ்டார், வசூலிலும் vijay தான் சூப்பர் ஸ்டார். ஆனால் coolie படம் விஜயினுடைய வியாபாரத்தை தாண்டி நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது கோடி அந்த ரேஞ்சில் தயாரிப்பு செலவு, கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது கோடி இந்த படம் வந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைய தேதியில் coolie தான் வந்து இப்போ நம்பர் ஒன் பிஸ்னஸ், அதில் எந்த மாற்றமே இல்லை. ஆனால் ஜனநாயகன்னு ஒரு படம் இருக்குது, அது வந்து விஜயினுடைய கடைசி படம். இப்போ அந்த படத்தினுடைய வியாபாரம் coolie வியாபாரத்தை முந்துவதற்கும் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அவங்க எல்லாமே ஓப்பனில் தான் வச்சுருக்காங்க. நான் தியேட்டருக்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணிட்டாங்க, தியேட்டருக்கெல்லாம் இன்னும் ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் அந்த படத்துக்கு வந்து ஒரு பில்டப்பு, ஒரு ஹைப்பு கிரியேட் ஆகும்போது இதைவிட அதிக அளவில் அது வந்து வியாபாரம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னது தான், rajini தான் ஆல்வேஸ் சூப்பர் ஸ்டார். அதே நேரம் கடந்த சில வருடங்களாக vijayயும் சூப்பர் ஸ்டார். அதுதான் உண்மை.
ஓகே சார், அழகாக சொன்னீங்க. உங்கள் கருத்துக்கும் நேரத்துக்கும் நன்றி. Thank you sir.
ரொம்ப நன்றி.